ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
இங்க பாத்தீங்கன்னா இந்த வண்டி ரொம்ப நாள் ஓடாது. ஏன்னா இந்த எந்த இன்ஜின் எப்போ பிடுங்கும்னு சொல்ல முடியாது. நிதிஷ்குமார் ஒரு காப்பி குடிக்கிறதுக்குள்ளேயே ரெண்டு கட்சி மாறுவார். சந்திரபாபு நாயுடு ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் உள்ள போயிருக்கிறார். இந்த ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதுக்குள்ளேயே Modi க்கு பாதி சொரிஞ்சு சொரிஞ்சு கீழே விழுந்துரும். இப்ப இதுமே இருக்கு பாரு வேடிக்கை. இதுமே போன தடவை அவர் வந்து பேசுறதெல்லாம் இதே என்ன பேசுனார் கடைசி நாள், எதிர்கட்சிகள் எல்லாம் பால்கனியில தான் வந்து உட்கார போறீங்கன்னாரு. இப்ப இவரே எங்க உட்கார்ந்துருக்காருன்னு பாருங்க. ஒரு பக்கம் நிதிஷ்குமாரையும் இன்னொரு பக்கம் சந்திரபாபுவையும் வச்சுக்கிட்டு அவங்க மடியில போய் உட்காந்துக்கிட்டு தான் அஞ்சு வருஷம் வண்டியை ஓட்டணும். எப்போ எந்த வீடு எப்போ பிடுங்கும்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்றேன்னா, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. இந்த தேர்தலில் அவர்கள் பேசிய பேச்சு கொஞ்சமாங்க. இதே நம்முடைய சென்னைக்கு வந்தார் பிரதமர். அண்ணாமலையை கேட்டாங்க, சென்னைக்கு வர எங்க கூட்டம், நான் வந்தா கூட்டம் வருமான்னு. நீங்க வந்தீங்கன்னா ஊர்ல இருக்கவங்க அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க என்ன. எப்போ எங்க கசகசன்னு கூட்டம் இருக்கும்னு கேட்டார். ஓரளவு பாண்டி பஜார்ல கூட்டம் இருக்கும்னு சொன்னா அப்புறம் அங்கேயே வந்துடுறேன்னார். ரோடு ஷோ நடத்தினார். எட்டு முறை வந்தார். கடைசியா கன்னியாகுமரியில கூட வந்து உட்கார்ந்து அப்படியே விவேகானந்தரே விரண்டு போயிட்டார். நானே நீச்சி போய் தானையா தவம் பண்ணேன், நீ என்னையா இப்ப இங்க அந்த எப்ப பார்த்தாலும் நீங்க கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா விவேகானந்தர் பாறை இருக்கு, அண்ணன் நாஞ்சில் சம்பத்து ஊர் அது. எனக்கு அந்த அதை பார்க்குறப்பெல்லாம் என்ன தெரியும், அது வரைக்கும் நீங்க என்ன சொல்லுவீங்க, கன்னியாகுமரிக்கு போனீங்க என்ன பார்த்தீங்கன்னு கேட்பீங்க. என்ன சொல்லுவீங்க? விவேகானந்தர் பாறையை பார்த்தேன். ஆனா இப்ப போற பிள்ளைகளை கேட்டா என்ன சொல்லுவாங்க, திருவள்ளுவர் சிலையை பார்த்தேன். கலைஞருடைய சாதனை என்ன தெரியுமா? பாறை என்று அழைக்கப்பட்ட ஒரு இடத்தை சிலை என்று மாற்றி அழைக்க வைத்ததுதான் கலைஞர் அவர்களுடைய சாதனை. விவேகானந்தருடைய பாறையிலே நின்று கொண்டு அப்படியே திருவள்ளுவரை பார்த்திருப்பார்ல. சில பேர் சொல்றாங்க, எனக்கு வள்ளுவர் இவர்கிட்ட என்ன பேசியிருப்பாரு, என்னையா ரொம்ப அதிகாரம் இருக்கு அதிகாரம் இருக்குன்னு பேசுற, நமக்கே சங்கடமா இருக்கு. முந்த நாள் பார்த்திருப்பீங்க, நம்ம அக்கா தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லி சொல்லி இருந்த ஆளுநர் பொறுப்பையும் விட்டுட்டு கடைசியா அங்க ஒன்றும் கிடைக்காம இந்த அமித்ஷா கூட்டு வச்சு அந்த திட்டு திட்டுறார். கீழே இறங்கி வந்து என்னக்கா உன் நிலைமை இப்படி ஆகி போச்சான்னு அது சொல்லுது, அறிவுரை வழங்கினார். எனக்கு தெரிஞ்சு யாரும் இவ்வளவு கொடூரமா முகத்தை வச்சுக்கிட்டு அறிவுரை சொல்ற முதல் இவர் தான். அதையும் கேட்டுக்கிட்டு அடுத்த நாள் அதுக்கு விளக்கம் சொல்ற ஒரே அக்கா நம்ம அக்கா தான். அதில் கூட பயலுக ஒன்று போட்டிருந்தாங்க, இந்த மாதிரியெல்லாம் தொடர்ந்து நீங்கள் அண்ணாமலையை திட்டிக்கிட்டு இருந்தா உங்க தமிழ் இசைங்கிற உங்க பேரை இந்தி இசைன்னு மாற்றி விட்டுருவோம், கவனமாக இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாரோ இவங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சோ நமக்கு தெரியாது. ஏன் சொல்றேன்னா, அந்த Modi அவர்கள் இத்தனை முறை எட்டு முறை அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தான் சொன்னார்கள், நாங்கள் சென்னை மக்கள் வெள்ளத்திலே தத்தளித்த பொழுது Modi அவர்களே நீங்கள் வந்தீர்களா? ஆறுதல் சொல்ல வராத நீங்கள் இப்பொழுது ஆதாயம் தேடி வருகிறார் வருகிறீர்கள் என்று ரத்தின சுருக்கமாக சொன்னார் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். திருக்குறள் மாதிரி சொன்னார், நாங்கள் வெள்ளத்திலே தவித்த பொழுது ஆறுதல் சொல்ல வராத நீங்கள் இப்பொழுது ஆதாயம் தேடி வருகிறீர்கள். நீங்கள் செய்த தமிழ்நாட்டுக்கு செய்த வஞ்சகத்துக்கெல்லாம் நாங்கள் வஞ்சகத்தை கணக்கு தீர்க்கிற நாள் தான் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் என்று சொன்னார். அது அப்படியே நிறைவேறி இருக்கிறது. எட்டு முறை சுற்றி வந்தார் தமிழ்நாட்டை. கடைசியாக நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு ஏன் கலைஞரை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், ஒரு எழுத்தாளர் இங்க வந்து கலைஞர் அந்த வள்ளுவர் சிலையை பார்த்த பொழுது Modi யை பார்த்து வள்ளுவர் சொல்லியிருப்பார், ஐயா உன் கையில இருக்கிறதெல்லாம் அதிகாரம் கிடையாது, என்ன கிட்ட தான் பெரிய அதிகாரம் இருக்கு, நாலு சீட்டு போனா உன் அதிகாரத்தை பிடிங்கிடுவாங்க, ஆனா என் கையில இருக்கிறது நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் என் கையிலே இருக்கிறது, அதில் ஒரு குரல் மக்கள் மக்களே போல்வர் கயவர் என்று வள்ளுவர் சொல்வதாக Modi நினைத்திருப்பார். ஏன்னா இப்ப இங்க இருக்க ஆர் என் ரவி தானே திருக்குறளை மொழிபெயர்த்து மொழிபெயர்த்து எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காரு அவருக்கு. எனவே நண்பர்களே, இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்னே ஒண்ணு மிஸ் ஆகி போச்சு. அதையும் சேர்த்து வச்சு அடித்து காட்டியிருப்பதுதான் இங்கே இந்தியா கூட்டணி என்பதனுடைய சாதனை. அதனுடைய மைய இலையாக, மைய பொருளாக, மைய அச்சாக இருந்தவர் நம்முடைய மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த இந்தியா கூட்டணி நிச்சயமாக நாடாளுமன்றத்தை நடுங்க வைக்கும். கடந்த முறை போல நீங்கள் நாடாளுமன்றத்தை நடத்த முடியாது. இவர்கள் எழுப்புகிற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டு வரலாம் என்று நினைத்தீர்கள், அதிலே மண் விழுந்து விட்டது. பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரலாம் என்று நினைத்தீர்கள், அதிலே மண் விழுந்து விட்டது. எனவே இரட்டை இன்ஜின் ஆட்சியை வாடகை என்ஜின் ஆட்சியாக மாற்றி இருப்பதுதான் இந்தியா கூட்டணியினுடைய மகத்தான சாதனை. அந்த வகையிலே சென்னையில நம்முடைய வேட்புமனு தாக்கல் செய்யற அன்னைக்கே அண்ணன் சேகர் பாபுக்கு இன்னொரு தரப்புக்கு ஏழ்ரை, யார் முதல்ல தாக்கல் செய்யறது அப்படின்னு. ஒருத்தர் நாங்க தான் முதல்ல வந்தார், நாங்க தான் முதல்ல வந்தோம்னார். அப்ப அண்ணன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நீங்க சுயேட்சை மனு ஒண்ணு ஏத்திருக்கீங்க, அவங்களும் எங்கால் தான். ஒரு படத்துல ஒரு வசனம் வரும்ல, யாரு வேட்பு மனு முதல்ல தாக்கல் செய்தாங்கிறது முக்கியம் இல்ல, யாரு தேர்தலில் முதலிடத்துல வருவாங்க என்பதுதான் முக்கியம் என்று அன்றைக்கு சொன்னதை வட சென்னையையும் மத்திய சென்னையும் வெற்றி கோட்டையாக மாற்றி இருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும், இவர் ஆயிரம் கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கு நடத்திவிட்டார். இவர் ஒவ்வொரு கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்த நடத்த இங்கே மதவெறி அரசியல் மூழ்கி கொண்டே இருக்கிறது. இவர் குடமுழுக்கு கோபுரத்துக்கு நடத்துகிறார், அங்கே அவர்களுடைய அரசியலிலே இடி விழுகிறது, அவர்களுடைய அரசியல் மூழ்கி போகிறது. அந்த வகையில் ஒரு நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார் என்று சொன்னால் தன்னைத்தானே செதுக்கி கொண்டவர் கலைஞர். மிக மிக ஒரு பின்தங்கிய குடும்பத்தில், பின்தங்கிய கிராமத்தில், பின்தங்கிய குடியில் பிறந்து தன்னுடைய எழுத்தாலும் உழைப்பாலும் பேச்சாலும் உலகமே நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சாதனையை படைத்தவர். தொட்டதுரை அத்தனையிலும் முத்திரை பதித்தவர் கலைஞர். அந்த வகையில் அவருடைய நூற்றாண்டை கடந்த ஆண்டு ஒரு நூறு நிகழ்ச்சி, இந்த ஆண்டு ஒரு நூறு நிகழ்ச்சி என்று தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் அதற்கு துணை நிற்கிற அவருடைய மேடையில் அமர்ந்திருக்கிற தளபதிகளுக்கும் நன்றி சொல்லி, கலைஞர் அவர்களுக்கு நன்றி பாராட்டுவது என்பது நாம் படிப்பதுதான், நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைப்பதுதான் என்று சொல்லி வாய்ப்புக்கு தலை சாய்ந்து நன்றி சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.